ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC grou4 VAO exam ஓரியன்டாக object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதியில் மூவகை போலிகளை பற்றி பார்க்க போகிறோம். கேள்வி 371, ஒரு சொல்லில் முதல் எழுத்தோ இடையெழுத்தோ இறுதி எழுத்தோ மாறுபட்டாலும் பொருள் மாறுபடாது வருவது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 371க்கான பதில் ஆப்ஷன் டி போலி. டி தான் கரெக்டு. கேள்வி 372, போலி எத்தனை வகைப்படும்? போலி 3 வகைப்படும். பி தான் கரெக்டு. கேள்வி 373, ஒரு சொல்லின் முதலெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது என்ன? ஒரு சொல்லின் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாமல் வருவது 373க்கான பதில் ஆப்ஷன் பி முதல் போலி. கேள்வி 374, ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது என்ன? ஒரு சொல்லின் இடையெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது வருவது இடைப்போலி. சி தான் கரெக்டு. கேள்வி 375, சொல்லில் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாது இருப்பது என்ன? ஒரு சொல்லின் ஈற்றெழுத்து மாறினாலும் பொருள் மாறுபடாமல் இருப்பது முற்றுப்போலி. கேள்வி 376, அஞ்சு எனும் சொல் எவ்வகை போலி? அஞ்சு என்ற சொல் முற்றுப்போலி. 376க்கான பதில் ஆப்ஷன் டி முற்றுப்போலி. கேள்வி 377, மைஞ்சு என்ற சொல் எவ்வகை போலி? மைஞ்சு அப்படிங்கிற சொல் 377க்கான பதில் ஆப்ஷன் ஏ முதல் போலி. கேள்வி 378, அரண் எனும் சொல் எவ்வகை போலி? அரண் என்ற சொல் கடைசி போலி. கேள்வி 379, முரைசு என்ற சொல் எவ்வகை போலி? முரைசு என்ற சொல் இடைப்போலி. கேள்வி 380, சொல்லில் உள்ள எழுத்துக்கள் மாறினாலும் பொருள் மாறாமல் வருவது என்ன? சொல்லில் உள்ள எழுத்துக்கள் மாறினாலும் பொருள் மாறாமல் வருவது 380க்கான பதில் ஆப்ஷன் டி முற்றுப்போலி. டி தான் கரெக்ட், முற்றுப்போலி.